ஸ்ரீ நாகவல்லி அம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு வளைகாப்பு திருவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் முடிச்சூர் மதனபுரம் ஸ்ரீ நாகவல்லி அம்மன், அகிலாண்டேஸ்வரி அம்மன், துர்க்கை அம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் அம்மனுக்கு சிறப்பு தூப தீப ஆரத்தி எடுக்கப்பட்டது. மேலும் இந்த பூஜையில் பக்தர்கள் புடைசூழ அம்மனுக்கு பல்வேறு நெய்வேத்தியத்துடன் வளைகாப்பு நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்வில் கர்ப்பிணி பெண்கள், சுமங்கலிகள் ஏராளமானோர் குறிப்பாக திருமணம் ஆகி பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அம்மன் வயிற்றில் கட்டப்பட்ட முளைத்த தானியத்தை குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு வழங்கப்பட்டது. மேலும் ஆடிப்பூரம் நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கோவில் முக்கிய நிர்வாகிகளும், கிராம பொதுமக்களும், பக்தர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மன் ஆசியை பெற்றனர்.
நான் ஆட்சி செய்து வரும் நான் மாடக் கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு. நான் ஆட்சி செய்து வரும் நான் மாடக் கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு. கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. கோனாட்சி பல்லவர்தம் குளிர்சோலை காஞ்சி தன்னில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு. கோனாட்சி பல்லவர்தம் குளிர்சோலை காஞ்சி.